அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கி, உடனே நோய் நீக்கி அனுப்பவில்லை. குருக்களை பாருங்கள் என்றால் என்ன பொருள் என்று இப்பொழுது இந்த காலத்தில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ளலாம். என்னன்னா, நாம் எங்க போனாலும் இப்ப இந்த தற்போதைய காலத்தில் ஒரு இடத்தில் அனுமதிப்பதற்கு முன்பு என்ன செய்கிறார்கள் என்றால், கொரோனா இருக்கிறதா என்று டெஸ்ட் செய்து பார்த்துவிட்டு அதுக்கப்புறம் தான் அவர்களுடைய இடத்தில் அனுமதிக்கிறார்கள் சில கடைகளில் எல்லாம். அதுபோன்று ஒருவர் கொரோனா பாதிக்கப்பட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தால் அவர் எப்பொழுது விடுவிக்கிறார்கள் என்றால், அவருக்கு அந்த நோய் நீங்கிவிட்டது என்ற சான்று வந்த பிறகு இரத்தத்தை பரிசோதனை செய்து இவருக்கு கொரோனா இருக்கிறது இல்லாட்டி இல்லை என்று ஒரு சான்று எதிர்பார்த்துதான் எதுவும் நடக்கிறது. அன்றைய கொரோனாவாக இருந்ததுதான் இந்த தொழுநோய் என்று சொல்லலாம். இன்று எவ்வளவு தூரம் நாம் கொரோனாவுக்காக அஞ்சுகிறோமோ அவ்வளவு தூரம் அவர்கள் அன்று தொழுநோய்க்கு அஞ்சினார்கள். ஏனென்றால் அதற்கு அப்பொழுது மருந்தே இல்லை, மருந்தே இல்லாத ஒரு சூழல். அதனால் அங்கே ஒதுக்கி வைத்திருந்தார்கள் தொழுநோயாளர்களை. இது மற்றவர்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஒதுக்கி வைத்து சமுதாயத்தை நடத்தி வந்தார்கள். இது போன்ற இதே சூழ்நிலை தான் ஏறக்குறைய. இப்போ எப்படி நாம் அஞ்சு கொண்டு கொரோனா இருப்பவர்கள் தனிமைப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறோமோ, அது போன்றுதான் அன்றைய தொழுநோயாளர்களை தனிமைப்படுத்தும் கொள்கையில் பல விதிமுறைகள் வைத்திருந்தார்கள். அதில் என்ன என்றால், ஒன்று, ஏன் உரத்த குரலில் கேட்டார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது என்றால், உரத்த குரலில் வேண்டிய ஐயா இயேசுவே எங்களுக்கு இரங்கும் என்று உரத்த குரலில் கேட்டார்கள் என்றால் அவங்க தள்ளி நிக்கணும், டிஸ்டன்சிங் சொல்றோம் இல்லையா? இப்ப இந்த 2 கஜம் இடைவெளி விட்டு நில்லுங்கள் என்று சொல்கிறார்கள் அல்லவா? எதுக்கு? கொரோனா பரவாமல் இருப்பதற்கு இந்த 6 அடி இடம் வேண்டும் என்று ஆரம்பத்தில் கற்பனையில் சொன்னார்கள். ஆனால் உண்மையில் ஆராய்ச்சி செய்து பார்த்த பொழுது, அதாவது சமீப காலத்தில் 27 அடி வரையிலும் அது காற்றில் பரவும் என்று சொல்கிறார்கள். 3 மணி நேரம் காற்றில் உயிரோடு இருக்கும் என்றும் சொல்கிறார்கள். இது தெரியாம ஆதியில் என்ன நினைச்சாங்கன்னா, தொடக்கத்தில் வந்த புதுசில் 6 அடி போதும் என்று நினைத்தார். என்ன நினைத்தார்கள்? நம்ம இருமுறது கொள்றதுல வரக்கூடிய அந்த நீர் துளிகள் இருக்கிறது அல்லவா, அது மூலமாக தான் பரவும். அதனால் பேசும் பொழுதோ இருமும் பொழுதோ 6 அடிக்கு மேல் அது எட்டி வந்து விழாது என்று எதிர்பார்த்து அது மாதிரி சொன்னார். ஆனால் அதற்கு பிறகு நடந்த ஆராய்ச்சியில் என்ன தெரிய வந்தது என்றால், இது காற்றிலே மிதந்துகிட்டே போகுமா, 27 அடி வரலாம் அது போறதுக்கு சக்தி இருக்குதான். அதுக்கப்புறம் அது மாதிரி மிதந்துட்டே இருக்கக்கூடியது 3 மணி நேரம் காற்றுல மிதந்துகிட்டு உயிரோட இருக்குமா, அதுக்கப்புறம் தான் செத்து போமா. அப்ப அந்த 3 மணி நேரத்துல இன்னொருத்தன் போய் அது சுவாச்சானா அவனுக்கு வந்துடும் என்று கண்டுபிடித்தார்கள். அதுபோன்று அதனால்தான் மாஸ்க் அணிஞ்சிட்டு போகும்போது அதை சுவாசிக்க மாட்டோம், அதனால வராது, பயந்துராது. அதனால் மாஸ்கை அணிந்து கொண்டு 6 அடியும் இடைவெளி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறார்களே, அது பாதுகாப்பானதுதான், அதற்கு எது பங்கமும் இல்லை. ஆனால் உண்மை நிலை இதுதான், 27 அடி வரையும் போகும். அது போன்றுதான் தொழுநோய் அன்று யாருக்கும் அதை பற்றி அதிகமாக தெரியாது, எப்படி பரவுது தெரியாது, எப்படி வருதுன்னு தெரியாது. ஒன்று என்ன பண்ணாங்க, இவனுடைய பாவம் அதற்குரிய தண்டனையாக அதை பெறுகிறான் என்று சமுதாயம் பார்த்து, ஏன் அவனுக்கு வந்தது எப்படி வந்துச்சுன்னே தெரியல, ஆனால் வந்து விட்டது. அது கொடூரமாக வேற இருக்கிறது. கொரோனா அது பொட்டுன்னு இறந்து போயிடறாங்க, அதுல கொடூரம் இல்லையா, அந்த புதைப்பது வரையில் தான். என்னன்னா உயிரோடு இருந்து கொண்டே அவன் இறந்து கொண்டே இருக்கிறான். கொஞ்சம் கொஞ்சமாக விரல் குறைவதை அவனே பார்க்கிறான், சமுதாயம் பார்க்கிறது, அச்சம் வருகிறது, என்னடா அது இப்படி ஒரு நோய், பயமா இருக்கிறது. இப்ப நாம் பயப்படுவதில்லை தொழுநோயை கண்டு, ஏனென்றால் இப்போது மருந்து கண்டுபிடித்து விட்டோம். மருந்து இல்லாத நிலையில் யோசித்து பாருங்கள், இந்த தொழுநோய் நமக்கு வந்தா எப்படி இருக்கும் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. அது போன்ற ஒரு கொடூர நிலை தமக்கு வந்துடக்கூடாது என்பதற்காக அந்த சமுதாயம் என்ன செய்தது என்றால், இந்த நோயாளிகளை தனிமைப்படுத்திக் கொள்ள அவர்களை கட்டளையிட்டு இருந்தது. ஆனால் அவர்கள் அருகில் வரக்கூடாது. கையில் ஒரு மணி வைத்திருப்பார்கள், தீட்டு தீட்டு என்று கத்தி கொண்டு அந்த மணியை ஆட்ட வேண்டும். மணி கேட்கும் தூரம் வரை எவனும் அகண்டு விலகி நிற்க வேண்டும், அவர்கள் அருகில் செல்லக்கூடாது என்று அவர்களை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். முதலில் இப்படி பாதுகாப்புக்காக கொடுக்கப்பட்ட விதிகள் பிற்காலத்தில் சமூக கொடுமைகளாக மாறிவிட்டன. அவர்களை இல்ட்ரீட் என்று சொல்றோம் அல்லவா, அது மாதிரி இல்ட்ரீட் செய்வதற்கு இது போன்ற சட்டங்கள் பயன்பட்டன. இதை பெரிதாக எடுத்துதான் இன்று மறைவுரையாற்றப்பட்டது. அது இல்லை இயேசுவின் நோக்கம். இயேசு சொன்னதன் நோக்கம் என்ன என்று நாம் பார்க்க வேண்டும். கரெக்டு தான். சமூக அநீதிகள் போன்று சமூக கொடுமைகள் என்ற இவை இது போன்ற செயல்கள் அகற்றப்பட வேண்டும் நல்ல ஒரு சமுதாயத்தில். ஆனால் இதை விட ஒரு பெரிய பிரச்சனை விண்ணகத்தில் இருக்கிறது. விண்ணக தொழுநோய் என்று ஒன்று. அந்த விண்ணக தொழுநோயிலிருந்து மனிதனை முதலில் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அதற்காக வழி சொல்கிறார் இயேசு. இதெல்லாம் சின்ன விஷயம்ப்பா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்றார் வரேன். ஆனால் இவர்கள் உரத்த குரலில் எழுப்பினார்கள். எதனால? தூரத்துல நின்றுக்கிட்டு, கிட்ட வராம, இயேசு கிட்ட வந்து தொட்டுறாம எட்டி நின்றுக்கிட்டு உரத்த குரலில் கத்தினால் கத்தி கூப்பிடு தூரம் என்று சொல்வார்கள் அல்லவா கிராமத்தில். இந்த கூப்பிடு தூரம் தான், அந்த ஊர் எவ்வளவு தூரத்துல இருக்கு, கூப்பிடு தூரத்துல இருக்குன்னு சொல்வார்கள். அது ஒன்று, அந்த கூப்பிடுற தூரத்துல நின்றுகிட்டு அங்கிருந்து கத்தி சொன்னார்கள். இயேசு அங்கிருந்தபடியே வாடா கிட்ட வா, உன்னை தழுவி கொள்கிறேன் என்று அன்னை தெரசாவை போல் சொல்லவில்லை. அசிசியாரை போல் கட்டி தழுவி அதில் முத்தமிட்டு அதையெல்லாம் செஞ்சார், அதெல்லாம் நான் சொல்லலை, சரியா? அதையெல்லாம் அவர் செய்யவில்லை இயேசு. ஆனால் என்ன செய்தார் என்றால், உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றால் இந்த சர்டிபிகேட்டுக்காக சொல்ல வந்தேன். அந்த குருக்கள் தான் அந்த சர்டிபிகேட் கொடுக்கணும். என்ன சர்டிபிகேட் கொடுக்கணும்னா, இவருக்கு தொழுநோய் இல்லை என்று. அப்ப அதன் பிறகு அவர்கள் சமுதாயத்தில் கலந்து இருக்க வாழலாம். எப்படி இப்போ கொரோனா விலகிவிட்டது என்று சர்டிபிகேட் கிடைத்தால்தான் ஒருவர் தனிமைப்படுத்துவதிலிருந்து சமுதாயத்தோடு சேர்ந்து வாழும் நிலைக்கு அனுமதிக்கப்படுகிறாரோ, அதுபோன்று அன்று அனுமதிக்கப்படுவதற்கு இந்த குருக்களிடம் இருந்து ஒரு சான்று வேண்டும். இவர்கள் பார்ப்பார்கள், இது தொழுநோய் அல்ல என்று அவர்கள் சொன்ன பிறகுதான் இவர்கள் தொழுநோயாளி அல்ல என்பது அனைவருக்கும் தெரிய வரும். அதுதான் சொல்கிறார், நீங்கள் போய் அந்த குருக்களிடம் காண்பீங்கள். என்னன்னா உனக்கு சரியா வச்சு நீ போயா, அங்க போய் காட்டிக்கையா அப்படின்னு சொல்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. போறவர்களே சரியாயிடுச்சு. சின்ன விஷயம். கொரோனா சரி பண்ற ஒரு பெரிய விஷயமா? சித்த வைத்தியர்கள், எங்களை போன்ற சித்த வைத்தியர்களுக்கு கொரோனா என்பது ஒரு சாதாரண ஜுரம் போன்றதுதான். இவர்கள் போட்டு உருட்டி அதை பெரிதாக்கி அந்த தடுப்பூசியை நல்ல விலைக்கு விற்று, நேற்று பார்க்கிறேன் புதிதாக ஒரு தடுப்பூசி கண்டுபிடித்திருக்கிறார்கள். அதுல முதல்ல ஒரு 10 கோடி தடுப்பூசி தான் தயாரிப்பார்களாம். இந்த 10 கோடி தடுப்பூசிகளுக்கும் 14,000 கோடி, 14,000 கோடி மதிப்பு வரும் என்று சொல்கிறார்கள். 14,000. இது பெருத்த வியாபாரம். வெறும் 10 கோடி தடுப்பூசிக்கு 14,000 கோடி என்றார். உலகத்தில் ஏறக்குறைய 800 கோடி மக்கள் இருக்கிறார். அப்ப இது 14,000 இன்ட்டு 80 மடங்கு, 8 மடங்கு இல்லை, 80 மடங்கு. இத்தனை லட்சம் வருகிறது பாருங்க. பல லட்சம் கோடி ரூபாய் வியாபாரம் அதில் நடக்க இருக்கிறது. எதில் நடக்க இருக்கிறது? தடுப்பூசியினால். ஆனால் இந்த சின்ன விஷயம் இயேசுக்கு. அது போன்றுதான் இந்த சித்த வைத்தியர்கள் பார்க்கிறார்கள். இது என்ன ஒரு சின்ன விஷயம், கஷாயம் குடிக்கணும், அதுக்கப்புறம் அதுக்கு சில மருந்துகள் இருக்கிறது, அது வைரஸ் நோய்க்கு எதிர்ப்பு சக்தி உள்ள சில மருந்துகள் விற்கிறார்கள். எதுல இன்காப்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த சித்த மருத்துவர்களுடைய கூட்டமைப்பு சேர்ந்து எல்லா விதமான மருந்தையும் தயாரிக்கிறது சென்னையில். அதில் அது அரசாங்க நிறுவனம் போன்றதுதான். அதில் தயாரிக்கப்பட்ட மருந்து நிறைய இருக்கிறது. அது ஏதாவது கொஞ்சம் ரூபாய் தான் வரும். ஒரு அதிகபட்சம் ஒரு நோயாளி குணமடைவதற்கு ஒரு 200 ரூபாய் இருந்தால் போதும், குணமடைந்து விடலாம் பூர்ணமாக. இல்லை, நாங்கள் பார்த்துதான், அனுபவத்தில் பார்த்துதான், நாங்களே அந்த வைத்தியம் செய்து கொண்டுதான் இன்று வரை எந்த ஒரு கொரோனா பாதிப்பும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் இருக்கும் அனைவரும் இருக்கிறோம். எங்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சொந்தக்காரரும் அப்படித்தானே இருக்கிறோம். இதுவே ஒரு முறை கூட கொரோனா வந்தது, இருமல் வந்தது, ஜுரம் வந்தது, அதனால் மருந்து போட்டேன் கேட்கல அப்படிங்கிற ஒரு நிலைமையெல்லாம் இல்லை. ஒரு வேலை இருக்கும், ஒரு மணி நேரம் இருக்கும், அடுத்த வேலைக்கு சரியாக போய்விடும். அது ஒன்று சாதாரண ஜுரம் போன்றது சித்த வைத்தியர்களுக்கு கொரோனா. இவர்கள் இவர்களுக்கு 14,000 ரூபாய் எங்க ஐநா சபையிலிருந்து, உலக சுகாதார மையம் இருக்கிறது அல்லவா, அதிலிருந்து அரசுக்கு கொடுக்கிறார்களாம் ஒரு தலைக்கு. இது புரளியாக இருக்கலாம், ஆனால் இது ஏதோ உண்மை இருப்பதால் தான் என்ன நடக்கிறது என்றால் நல்ல கவனிப்பு. நான் கொரோனா நோயாளி என்று சென்று விட்டேன் என்றால், நேற்று கூட கேள்விப்பட்டேன், இப்பொழுதெல்லாம் நோயாளிகளை கவனிப்பது சரியாக கவனிப்பதில்லை என்று. முன்பெல்லாம் நோயாளிகளுக்கு நல்ல கவனிப்பு. ஆனால் அரசு வேண்டிக் கொண்டிருந்தது போன்ற ஒரு சூழ்நிலை. என்ன வேண்டிக் கொண்டிருந்தது போன்ற சூழ்நிலை என்றால், இன்னும் நோயாளிகள் வந்தால் நல்லா இருக்குமே. ஏனென்றால் ஒரு நோயாளிக்கு ஏறக்குறைய ஒரு 10,000 ரூபாயாவது அவர்களுக்கு மிச்சப்படும், நல்ல வருமானமாக போன்ற இருந்தது அரசு என்று வதந்தி கிளப்பிவிட்டார்கள். அது எதிர்கட்சியாக கூட இருக்கலாம். இருந்தாலும் இது போன்ற சூழ்நிலையை தான் அங்கே பார்ப்பதற்கு தென்பட்டது. அவ்வளவு தூரம் வந்து வழிய வழியே கவனித்து ஒரு நல்ல உணவு, நல்ல மருந்து எல்லாம் கொடுத்து, மிக சேர்த்த மருந்தெல்லாம் கொடுத்து அனைவரும் கவனித்தார்களாம். வல்லம் என்று ஒரு ஊர் இருக்கிறது எனக்கு கேள்விப்பட்ட இடத்தில். அங்கே ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியேற்ற அரசாங்க அதிகாரிகள், அதாவது போலீஸ் போன்றவர்கள் வந்து அவர்களை நீங்க வீட்டுக்கு போங்கன்னு சொல்ற அளவுக்கு அவங்க வந்து அந்த நோயாளி அங்கிருந்து போக மாட்டேன்னு மறுத்து விட்டார்கள். ஏன்னா நல்ல சாப்பாடு, நல்ல உறைவிடம் எல்லாமே நன்றாக கவனிக்கும் நிலை இருந்ததால் அவர்களுக்கு வீட்டுக்கு போறதுக்கே மனசு இல்லையா. இது கேட்பதற்கே நம்மளுக்கு கொஞ்சம் இதா இருக்கா. அதனால்தான் இவ்வளவு தூரம் ஏன் கவனித்திருப்பார்கள் என்று பார்த்தால் இதுல ஏதோ ஆதாயம் இருப்பதனால் தானே அப்படி செய்திருப்பார்கள் என்று நமக்கே ஒரு சந்தேகம் எழுகிறது இல்லையா? அதுபோன்று ஒரு சாதாரணமாக 200 ரூபாயில் சரியாக வேண்டிய விஷயத்தை இவ்வளவு பெரிதாக்க வேண்டிய அவசியம் என்ன என்று அடுத்த கேள்வி வருகிறது. அதுபோன்று இயேசுக்கும் இது ஒரு சாதாரண விஷயம்ப்பா, தொழு நோய் இது ஒரு பெரிய விஷயம் இல்ல, நீ வந்துட்டீல, நம்பி வந்து விட்டாய் அல்லவா. கடைசியில சொல்றா பாருங்க, பின்பு அவரிடம் எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலம் அளித்தது என்று அவரே சொல்கிறார். நீ நம்பி வந்துட்ட, என்னை நம்பி வந்துட்ட, அதனால நீ அப்படியே போ, போற வழியிலே குணமாயிரும், போய் குருட்டை காட்டி நீ பாட்டு ஜாலியாயிரு, கவலைப்படாது அப்படின்னு சொல்லி அனுப்புறார். அப்பொழுது அவர் கண்டிஷன் போடவில்லை. என்ன கண்டிஷன் போடவில்லை? என்ன கண்டிஷன் போடவில்லை என்றால், நீ வந்து மீண்டும் வந்து என்னிடம் நன்றி கூறும் அளவுக்கு உன்னுடைய மனநிலை இருந்தால்தான், நீ என் தந்தையின் குடும்பத்தில் சேர விரும்பினால்தான் நான் உன்னை குணப்படுத்துவேன் என்று இயேசு அவரிடம் எது சொல்லவில்லை, கண்டிஷன் போட்டு அதுக்கு பிறகு குணப்படுத்தவில்லை. கண்டிஷன்லாம் போடாமலே குணப்படுத்தி அனுப்புகிறார், போ அப்படின்னு. அதனால என்ன, பொதுவாக என்ன இதுனா, புதுமை நடப்பது என்பது விண்ணரசின் முன் சுவை என்று சொல்லியிருக்கிறோம். உண்மையில் இவையெல்லாம் விண்ணரசில் நடக்கக்கூடும். விண்ணரசின் முன் சுவை என்று சொல்கிறோம். அப்படின்னா அது அந்த விண்ணரசு கடவுளின் குடும்பத்தில் சேர்வது எப்படிப்பட்ட நிலை என்பதை காட்ட இயேசு இதை செய்வார் என்றெல்லாம் பார்க்கிறோம். எதை செய்வார்? புதுமைகள் செய்வார். இறந்தவர்களை உயிருடன் எழுப்புவது, முடமானவர்களை நலமாக்குவது என்றெல்லாம் பலவிதமான புதுமைகள் செய்வார். அதில் இது ஒரு சிறிய புதுமை என்னவென்றால் நோயை குணப்படுத்துதல். நோயை குணப்படுத்துதல் என்பது ஒரு சிறிய புதுமை. அது ஒரு புதுமை என்று கூட அவர் பார்ப்பது. நோயெல்லாம் இல்லாமல் சாதாரண தொழு நோயா இருந்தா கூட நீ விண்ணரசின், அதாவது கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்து விட்டால் அது மிக சாதாரணமாக சரியாயிரும் அப்படின்னு காட்டுறதுக்காக நீ போ, அப்படியே போய் காட்டு, அப்படியே குணமாயிருவ அப்படின்னு சொல்றார். இதை உண்மையிலேயே இந்த 10 பேரும் பார்க்கிறார்கள். உண்மையிலேயே நடப்பதை அவர்கள் பார்க்கிறார்கள். அவர்களுள் ஒருவர், அப்ப உண்மையிலே பார்த்த 10 பேர்ல ஒருவர் மட்டும் என்ன பார்க்கிறார் என்றால், அவர்களுள் ஒருவர் தம் பிணி தீர்ந்திருப்பதை கண்டு உரத்த குரலில் கடவுளை போற்றி புகழ்ந்து கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகங்குப்புற விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். சமாரியர் என்றால் யார்? நல்ல சமாரியர் உவமை என்று சொல்வார்கள் அல்லவா? சமாரியர் என்பவர்கள் யூதர் கிடையாது. யூதரால் பாவிகள் என்று பார்க்கப்பட்டவர்கள். அந்த சமாரியர்களுக்கு உதவுவது கூட ஒரு பாவம் என்பது போன்ற ஒரு நிலை இருந்ததால் தான் அந்த நல்ல சமாரியர் உவமையை அவர் கூறினார். இப்படிப்பட்ட மனநிலை, ஒரு சமாரியருக்கு உதவக்கூடிய மனநிலை இருந்தால்தான் அவர் கடவுளுக்கு ஏற்புடையவர் என்று கூறுவதற்காக நல்ல சமாரியர் உவமையை கூறியிருந்தார். ஆனால்